என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். கூட்டு பிரார்த்தனையில் சக்தி பலருக்கு பல நன்மைகளை கொடுத்து அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை தரணும் சொல்லி நாம் தொடர்ந்து பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். சென்னை MMDA colony இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்தில் தான் நான் இன்றைக்கி இருக்கிறேன். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள் சாய்ராம். இன்றைக்கி வந்து மகாளய அமாவாசை. நம்முடைய முன்னோர்கள், நம்ம முன்னோர்களும் நம்ம கூட இருந்து இறந்தவங்க இன்றைக்கி திதி கொடுக்குற நாள். எல்லாரும் திதி கொடுப்பாங்க. காரணம் என்னென்னா, அவங்க வந்து நம்ம வீடு தேடி வருவாங்க, அதுக்காக நாம் அவங்களுக்கு திதி பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி திதி கொடுக்குற நாள். புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கிற இந்த நாள் ரொம்ப விசேஷமான நாள். எல்லாரும் ஒரு நாள் இறந்து போவோம், உண்மைதானே அது. எல்லாரும் ஒரு நாள் இறந்து போவோம்ல. நாம் இன்றைக்கி நமக்கு முன்னாடி இறந்தவங்களுக்கு நாம் திதி கொடுக்குறோம். நாம் இறந்து போயிட்டோன்னா யாராவது திதி கொடுப்பாங்களா? நம்ம எதிர்பார்க்க முடியாதுல்ல. ஆனால் நம்மளுடைய இறப்புக்கு பிறகு நம்முடைய வாழ்க்கை ரொம்ப அமைதியாக சந்தோஷமாக கடவுளோடு இருக்கணும்னா ஒரு சில விஷயங்களை நம்ம பண்ணியே ஆகணும். ஒரு சில விஷயங்களை நம்ம பண்ணி தான் ஆகணும். அது என்ன விஷயன்றதை பார்த்துக்கலாமா? ஏன்னா நம்ம இறந்தவொடனே நமக்கு திதி கொடுப்பாங்களா இல்லையா இதெல்லாம் நமக்கு தெரியாது. தெரியாத விஷயத்தை பற்றி நம்ம ஏன் பேசணும்? ஒரு வருஷம் கொடுப்பாங்க, 2 வருஷம் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் மறந்துடுவாங்க. வேலைகள், ஏன்னா அப்போ இருக்கிற சூழ்நிலை வேலைகள். எனவே இந்த அமாவாசைக்கு நமக்கு திதி கொடுக்குறாங்களா இல்லையா இதை பற்றிலாம் நமக்கு கவலை தேவையில்லை. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப இனிமையாக இருக்கும். வாழும்போதும் சரி, வாழ்ந்த பிறகும் சரி, நாம் இதை செஞ்சால் வாழும்போதும் சரி, நாம் இறந்து போனாலும் சரி, நம்ம வாழ்க்கை ரொம்ப இனிமையாக இருக்கணும்னா இந்த ஒரு விஷயத்தை நாம் தொடர்ந்து பண்ணால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அது என்ன விஷயன்றதை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அப்பா கிட்ட நான் எப்பயும் சொல்கிற மாதிரி நம்மளுடைய பாபாவுக்கு மகா சமாதி தினம் 10, 11, 12, 10, 11, 12 3 நாளும் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் சிறப்பாக கொண்டாட போகிறோம். நீங்கள் எல்லாரும் கலந்துக்கணும். அதேமாதிரி 10ஆம் தேதி அப்பாவுக்கு வியாழக்கிழமை சிறப்பான பூஜைகள், ஆரத்தி, அபிஷேகம் எல்லாம் நடக்கும். 11ஆம் தேதி சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு குழந்தைகளுக்கு நாம் சிறப்பாக ஒரு பூஜை வச்சுருக்கிறோம். ஒரு பூஜையை பண்ண போகிறோம். படிப்பு இதில் சிறந்த விளங்கணும்னு அது பூஜை ஒன்று நடக்கும். அதில் உங்களுடைய குழந்தைங்களுடைய பெயர், வயசு, என்ன படிக்கிறாங்கன்றதை எனக்கு வாட்ஸ்அப்பில் கீழே வர வாட்ஸ்அப்பில் நம்ம அனுப்பி வைங்க. அவங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ண போகிறோம். நல்லா படிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும்னு. 12ஆம் தேதி பாபாவோட மகா சமாதி தினம் 2 மணிலேருந்து 2:30 மணி வரைக்கும் பாபாவுக்கு சாய் சச்சரிதம் பாராயணம் கண்டிப்பாக பண்ணுறோம். நீங்கள் எல்லோரும் அதில் கலந்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறமா பல்லக்கு ஊர்வலம், பாபாவை 4 மணிக்காக பல்லக்கு ஊர்வலம் சுற்றி வந்து அதுக்கப்புறம் 6 மணிக்கு ஆரத்தி அபிஷேகம், 12ஆம் தேதி ஆரத்தி அபிஷேகம், சிறப்பான அன்னதானம். 3 நாளும் சிறப்பான அன்னதானம் நடைபெறும். சாய் பக்தர்கள் வந்து இதில் கலந்து கொண்டு அப்பாவோட அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். வர முடியாதவர்கள் உங்களுடைய பெயர்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க. உங்கள் குடும்பத்துக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணுறேன். இந்த 3 நாள் அன்னதானத்தில் சாயனா என்னால் முடிஞ்ச பங்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன். தாராளமாக பண்ணலாம். கீழே வர நம்மளுடைய ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்புங்க தாயிரம். அதேமாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம அந்த யாகத்தில் கலந்துக்க போகிற குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு சின்ன கிஃப்ட்டு கொடுக்க போகிறோம். அந்த குழந்தைங்களுக்கு நான் ஏதாவது பரிசு பொருள் வாங்க போகிறேன்னா உங்களால் முடிஞ்சது இந்த ஜிபே நம்பரில் அனுப்பி வைங்க. கண்டிப்பாக இந்த 3 நாள் பூஜை சிறப்பாக நடைபெறும். ஓம் சாய்ராம். முன்னாடி சொன்ன மாதிரி நாம் வாழும்போதும் சரி இறக்க போதும் சரி நாம் சந்தோஷமாக இருக்கணும். நாம் சத்தா சொர்க்கத்துக்கு போகிறோமெல்லாம் நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. இருக்கும்போதே நம்ம சொர்க்கத்தில் வாழலாம். ஆனால் இந்த விஷயத்தை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இறந்த பிறகும் நம்ம சொர்க்கத்துக்கு போவோம்ன்ற 100% நம்பிக்கை நமக்கு இருக்கிற கடவுள் அதை தான் சொல்லியிருக்கிறார். அப்படி என்ன பண்ணணும்? ஒரு சின்ன கதையில் நான் சொன்னேன்னா உங்களுக்கு விஷயம் புரியும் சாய்ராம். ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறேன், அதை பார்த்தாவே நம்ம என்ன பண்ணணுன்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். அதாவது தர்மம் செய்வதில் தானம் செய்வதில் யார் சிறந்தவன் என்று நம்ம சொன்னால் பொதுவாகவே கர்ணன் தான் சொல்லுவோம். உலகமே கர்ணன் தான் சொல்லுவோம், கர்ணன் தான் சொல்லுவோம். அந்த கர்ணன் என்ன பண்ணுவான்னா அவன் வாரி வழங்காதது இல்லை, அவன் கூட அதாவது கேட்டு கொடுக்காதது எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு வாரி வழங்கிய கர்ணன் இப்போ பாரத போர் முடிவில் இறந்துடுறான். அவர் என்ன பண்ணுவாங்க, யம தர்மம் கூப்பிட்டு போவார். இறந்த உடனே அவரோட உடலை எடுத்துன்னு மேலே போவாங்க. அவர் உயிர் மேலே யம தர்மம் கூட போவார். யம தர்மம் கும்பிட்டு, கர்ணா நீ எவ்வளோ தானங்கள்லாம் பண்ணியிருக்கிற, நேராக நீ சொர்க்கத்துக்கு தான் வா, நானே உன்னை வரவேற்று எடுத்துன்னு போகிறேன்னு சொல்லி யம தர்மம் என்ன பண்ணுவார், கர்ணனோட பேசினே மேலே போவார். நேராக போய் உங்களுக்கு சொர்க்கலோகம்தான், ஏன்னா நீங்கள் அவ்வளோ தானம் பண்ணியிருக்கிறீங்கன்னு சொல்லி தானம் பண்ண சொர்க்கத்தை கதவு திறந்து உள்ளே விடுவார். அங்கே போனால் அவ்வளோ அமைதி சந்தோஷம். அங்கே நிறைய பேர் இருப்பாங்க, இவரை மாதிரியே நிறைய பேர் வந்திருப்பாங்க அந்த சொர்க்க லோகத்துக்கு. இவருக்கு அந்த இடத்த பார்க்கும்போது ஒரு மனசே ரொம்ப அமைதியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சுற்றி வந்து பார்ப்பார் எல்லாத்தையும். சொர்க்கலோகன்றது உலகத்திலே ரொம்ப அமைதியான இடம், சந்தோஷமான இடம், எந்த கவலையும் இல்லாத இடம் அது. கர்ணனுக்கும் அந்த கவலையெல்லாம் இல்லாமல் இருக்கும். அங்கே போய் விட்டுட்டு யமதர்மன் போயிடுவான். போயிட்டு வந்துட்டு யமதர்மன் அவர் போயிடுவார். இவர் போய் அங்கே போய் நல்லா எல்லாத்தையும் இடத்த சுற்றி பார்ப்பார். ரொம்ப அமைதியாக சந்தோஷமாக இருக்குது. இங்கே ஒரு டைம் ஆகும், மதியானம் ஆனவுடனே பசிக்க எடுக்கும் அவனுக்கு. அவங்க நிறைய பேர் அங்கே சொர்க்கலோகத்தில் இப்போ நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாம் அவங்க பாட்டு வேலை செஞ்சுக்கினே இருப்பாங்க, அவங்க சந்தோஷமாக விளையாடின்னு இருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இவனுக்கு போய் மதியானம் ஆகிடும், காலையில் போனோன்னு மதியானம் ஆகிடும், பசி எடுக்கும். யாருமே சாப்பிட மாட்டாங்க அங்கே. திருப்பி நைட்டாகவும் பயங்கர பசி எடுக்கும். ஆனால் அவங்க யாரும் மற்றவங்க யாருமே அதை பற்றி கவலைப்படாமல் சுற்றி சுற்றி வருவாங்க. இவன் வயிறு பசி எடுக்குதே என்னடா பண்ணுறது முழிப்பான், யார்கிட்டையும் போய் கேட்கவும் முடியாது. ஒரு நாள் பசி தாங்கிட்டான், ரெண்டாவது நாள் பசி தாங்கிட்டான், அடுத்த நாள் காலையில் வந்துடும், இவனால் பசியே தாங்க முடியாது. மற்றவங்கள போய் கேட்கலான்னு போய் ஒருத்தர் போய் கேட்பான், ஐயா எனக்கு பசிக்குதே, நீங்களாம் சாப்பிடாம இருக்கிறீங்களோன்னா எல்லாரும் ஆச்சரியமாக அவரை பார்ப்பாங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் ஆச்சரியமாக பார்ப்பாங்க. என்னடா நம்ம ஏதோ தப்பாக கேட்டுட்டோமா கர்ணன் யோசனை பண்ணும்போது அவங்க எல்லாரும் ஒரே பதில் சொல்லுவாங்க, சொர்க்கலோகத்துக்கு வந்தால் அவங்களுக்கு பசியே இருக்காது, பசின்றது வரவே வரக்கூடாதே, உனக்கு ஆச்சரியமாக இருக்கும் பசின்னு வந்திருக்கு, நீ எப்படி சொர்க்கலோகத்துக்கு வந்தேன்னு எல்லாருமே ஆச்சரியமாக கேட்பாங்க. உடனே அவன் என்ன பண்ணுவான், கர்ணன் கிருஷ்ணனை நோக்கி, கிருஷ்ணா இது என்ன கொடுமை, சொர்க்கலோகத்தில் இருக்கிறவங்க பசியே எடுக்காதா, இது எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லி கிருஷ்ணரை நோக்கி அவன் வேண்டுவான். ஏன்னா கிருஷ்ணனை நான் உனக்கு காட்சி கொடுப்பேன்னு சொன்னார்ல அவர் இறக்கும்போது. உடனே கிருஷ்ணர் அவர் முன்னாடி தோன்றி, என்ன கர்ணா என்ன ஆச்சு, என்ன கர்ணா என்ன ஏன் என்ன ஆச்சு என்னென்னு, ஐயா எனக்கு மிகப்பெரிய கவலையாயிடுச்சு, சொர்க்கலோகத்துக்கு வந்து எனக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன், இங்கே வந்தால் எனக்கு பசி எடுத்துக்கிட்டே இருக்கு, நான் என்ன பண்ணுறதுனே தெரியலையே. ஆனால் இவங்கெல்லாம் கேட்டால் நாங்கள் இங்கே சாப்பாடு பசியே இருக்காது, பசின்ற எங்கள் பேச்சே இருக்காது, நான் என்ன பாவம் செஞ்சேன், எதுக்கு என்னை சொர்க்கலோகத்தில் கொடுத்து பசியை கொடுத்துட்டு இருக்கீங்க, எங்கள் சாப்பாடு கீப்பாடு எதுவுமே இருக்காதுன்றாங்கன்னு கிருஷ்ணர் சிரிப்பார். உண்மைதான் கிருஷ்ணன், உண்மைதான் கண்ணா, உண்மைதான் கர்ணன், சொர்க்கலோகத்தில் பசி இருக்காது, ஆனால் உனக்கு பசி எடுக்குது, ஆனால் நீ எப்படி சொர்க்கலோகத்துக்கு வந்த பெரிய விஷயம் என்னவாரு. கர்ணனுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடும், என்னடா கண்ணனும் நமக்கு ஒரு குண்டை தூக்கி போடுறாருன்னு. அப்போதான் கண்ணன் கர்ணனுக்கு ஒரு விஷயத்த சொல்லுவார். கர்ணா, நீ செய்யாத தானங்களே இல்லை, கேட்டவர்களை கேட்டது வாரி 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 கொடுத்த, வீட்டை இடித்து கொடுத்த, உன் கவச குண்டலத்தை கூட கழட்டி கொடுத்துட்ட, கவச குண்டலத்தை யாரும் கொடுக்க மாட்டாங்க, அதையே கொடுத்துட்ட, பொண்ணும் பொருளும் வாரி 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 நீ கொடுக்காத செல்வம் மலை போல செல்வத்தை கொடுத்தாலும் அது டக்குன்னு கொடுத்துருவ. ஆனால் ஒரே ஒரு செல்வத்தை மட்டும்தான் நீ கொடுக்கல, ஒரே ஒரு தானம் தான் நீ என்ன பண்ணலைன்னு. என்ன தானம்? அந்த தானம் என்னன்னு நான் சொல்கிறேன். முதல்ல உன்னுடைய ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, அதை எடுத்து உன் வாயில் வெயின்னுவார். என்னடா ஆள்காட்டி விரல் எடுத்து வாயில் வைக்க சொல்கிறாரு, வெயின்னுவார். வாயை எடுத்து வச்சோடனே அந்த பசி வந்தால் நமக்கு ஒரு ஒரு உணர்ச்சி வரும்ல, வாயில் வச்சு கொஞ்ச நேரம் வச்சோடனே தன்னுடைய பசின்ற உணர்வே அவனுக்கும் போயிடும். உடனே கண்ணா என்னுடைய பசின்ற உணர்வே போயிடுச்சு, இந்த ஆள்காட்டி விரல் வாயில் வச்சு நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சவொடனே போயிடுச்சே, நான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு என்னென்னு கிருஷ்ணர் சிரிப்பார்.
நீ 1000 தானங்கள் பண்ண, ரொம்ப சந்தோஷம், அதோட பலன் தான் நீ இங்கே வந்த. ஆனால் ஒரு தானம் நீ பண்ணவே இல்லை. அது என்ன தானம்னா அன்னதானம். சாப்பாடு நீ யாருக்கும் தரல. அப்புறம் எப்படி கிருஷ்ணா நான் இந்த ஒரு எடுத்து வாயில் வச்சோன்னே எனக்கு பசி போயிடுச்சு. என்னென்னு ஒரே ஒரு விஷயம் நீ பண்ண வாழ்க்கையில், ஒரு அந்தணர் வந்து உங்ககிட்ட வந்து பொருளாக வாங்கிட்டாரு. ஐயா எனக்கு பசிக்குது என்னென்னு உன்னுடைய சமையல் கூடம் அது அங்கே இருக்கு வேறு, அங்கே போய் சாப்பிட்டு போன்னு ஒரு உன்னுடைய சமையல் கூடத்தை காமிச்ச, நீ சாப்பிட்ற இடத்த காமிச்ச, அங்கே போய் சாப்பிட்டு போன்னு காமிச்ச, அந்த உன்னுடைய ஆள்காட்டி விரல் காமிச்சதில் அது கொஞ்சம் புண்ணியம் உன் ஆள்காட்டி விரலில் இருக்குது. சமையல் சாப்பிட்ற இடத்த உன் ஆள்காட்டி விரல் காமிச்சது, அதனால அந்த புண்ணியம் கொஞ்சம் இருந்தது. அதுதான் நீ வாயில் வச்சோன்னே அந்த பசி அடங்கிடுச்சுன்னு. உண்மைதான் சாய்ராம். வாழ்க்கையில் நாம் எவ்வளவோ தானங்கள் செய்கிறோம், ஆனால் அன்னதானத்துக்கு ஈடாக எதுவுமே இருக்காது. அதை புரிஞ்சுக்குங்க. நாம் சொர்க்கத்துக்கு போகிறோமா நரகத்துக்கு போகிறோமா இறந்தவனை பற்றி கவலை இல்லை. வாழும்போதே நாம் சொர்க்கத்தில் வாழலாம். பசித்தவர்களுக்கு நம்மால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள், பசித்த வெறும் மனிதர்களுக்கு இல்லை, பசித்த வாயில்லா ஜீவன்களுக்கும் நாம் நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் செஞ்சு பாருங்களேன், 100% நான் சொர்க்கத்துக்கு போவேன்ற நம்பிக்கை உங்களுக்கு வந்துடும். இதுதான் உண்மை. நான் ஈஸியான வழி சாய்னா ஒரு 1000 பேருக்கு அன்னதானம் பண்ணணுமா? வேண்டவே வேண்டாம். ஒரு ஆளுக்கு, அதாவது கர்ணன் எப்படி பசிச்சும் போது கை காமிச்சாலும், அதாவது போகிற இடத்த காமிச்சாலும் அதே அவ்வளோ புண்ணியம்னும் போது நாம் முடிஞ்சது ஒரு பறவைகளுக்கு, ஒரு நாய்க்கு, ஒரு பூனைக்கு, எறும்புகளுக்கு, வாயில்லா ஜீவன்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அன்னதானம். ஒரு எறும்புகளுக்கு ஒரு சர்க்கரை ஸ்பூன் சர்க்கரை போட்டாவே போதும், ஸ்பூன் சர்க்கரை போட்டாவே போதும், அது நூற்றுக்கணக்கான எறும்புகள் சாப்பிடும். ஒரு பறவைகளுக்கு ஒரு கைப்பிடி அரிசியோ தானியங்களோ ஏதோ போட்டால் அது 10 பறவைகள் மேலே சாப்பிடும். ஒரு மனிதன் பசியோடு இருக்கிறானா தேடி கண்டுபிடிச்சி சாப்பாடு கொடுங்க. மாதத்தில் ஒரு முறை இல்லை ஒரு மாதம் ஒரு முறை, ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வரும், அந்த அமாவாசையில் தேடி கொடுங்க. இல்லை பௌர்ணமி வரும், அந்த நேரத்தில் கொடுங்க. ஏன்னா நாம் எவ்வளவோ சாப்பிடுவோம், எவ்வளவோ செய்வோம், ஆனால் இதை செய்கிறதே வராது மனசு. உண்மைதான் சாய்ராம். எனவே நாம் வாழும்போதே நாம் சொர்க்கத்துக்கு போகிறோமா, நமக்கு நம்ம யாராவது அமாவாசை திதி கொடுப்பாங்களா, இந்த எண்ணெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. அது கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க, அதை பற்றிலாம் நம்ம கவலையப்பட வேண்டாம். இருக்கும்போதே நாம் பிறருக்கு தானம் செய்வோம், குறிப்பாக அன்னதானம் செய்வோம். வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். அன்னதானம் நீங்கள் செய்யலைன்னா கூட அன்னதானம் செய்கிற இடத்த கை காமிச்சு விடுங்க, அதுக்கே பலன்றார். நாம் செய்ய முடியலன்னா இது அங்கே சாப்பாடு போகிறாங்க போய் சாப்பிட்டு போங்கம்மான்னு சொல்லுங்களேன், அதுக்கே நமக்கு பலன். ஏன்னா அன்னதானம் செய்யும் போது சாய்ராம் மற்றதெல்லாம் பொருள் எவ்வளோ கொடுத்தாலும் இன்னும் வாங்கணும் இன்னும் வாங்கணும் தான் தோணும் மனசு. யாராக இருந்தாலும் இன்னும் கொடுப்பாங்களா, நம்ம இப்போ 1 லட்சம் போய் ஒருத்தர்கிட்ட கேட்கணும்னு வச்சிங்கன்னா அவர் 1 லட்சம் கொடுத்தோன்னா ஐயோ 1 லட்சத்தை விட 2 லட்சம் கேட்டிருந்தா கொடுத்துருப்பாரோ அப்படி ஒரு எண்ணம் தோணும். இது மனித இயல்பு. ஆனால் சாப்பாடு போடுறாருன்னு ஒரு இடத்துல போயிட்டான்னு வச்சுங்க, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுப்பா ரொம்ப சந்தோஷம், எல்லா சாப்பாடும் நல்லா இருக்குன்னு சந்தோஷமாக சொல்லுவாங்க, மனதார சொல்லுவாங்க.
இதுதான் அன்னதானத்துக்கு இருக்கிற ஒரு பெருமை. எனவே நாம் தொடர்ந்து இந்த மாலை அமாவாசையிலேருந்து ஒரு உறுதிமொழி எடுப்போம். மாதம் ஒரு முறையாவது அன்னதானம் செய்வோம். இல்லை அன்னதானம் செய்கிற இடத்துக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். இதுதான் வாழ்க்கை, சந்தோஷமாக இருக்கும். அப்பாவோட அருளாசி நமக்கு கிடைக்கும். வாருங்கள், அப்பா கிட்ட நாம் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணலாம். நாளைக்கு வியாழக்கிழமை நம்ம உங்கள் பிரார்த்தனை நாளைக்கு நம்ம துவாரக மையிலும் சரி, இங்கே நம்ம MMDA colony இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலும் ரெண்டு இடத்துலையும் சிறப்பாக நடைபெறும். ஓம் சாய்ராம்.